அது பணிவை எப்படி வளர்த்துக்கிறது? பணிவை வளர்த்து கொள்ள வேண்டும், கீழ்ப்படிதலை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்ய கற்றுக்கோங்க. உதவி செய்கிறதுக்கு அவங்க கேட்குற சின்ன சின்ன உதவிகளை செஞ்சாலே போதும். பெரிய ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற உதவிகளுக்கு என்றைக்குமே ஒத்துக்காதீங்க. கஷ்டப்பட்டு ஒருத்தருக்கு டெய்லி உதவி பண்ண வேண்டியிருக்கு, அடிக்கடி உதவி பண்ண வேண்டியிருக்கு. உங்கள் வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கார், அல்லது அப்போ அந்த மாதிரி உதவினா என்னென்னா கொஞ்ச நேரத்தில் செய்யணும். அஞ்சு பத்து நிமிஷத்தில் தான் உதவி செஞ்சு முடிக்கணும். நம்ம ஏன்னா நமக்கான நேரம் என்பது நம்முடையது. அது நம்ம இப்போ மற்றவங்களுக்கு மணிக்கணக்காக நேரத்தை செலவழித்து அப்படி ஒரு உதவி பண்ணக்கூடாது. அது உங்கள் அப்பாவாக இருக்கலாம், உங்கள் தாத்தாவாக இருக்கலாம், யாராக அம்மாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்கள் நேரம் உங்களுடையது, உங்கள் வாழ்க்கைக்கானது. அதே நேரத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா அஞ்சு ப அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடியதாக தான் இருக்கணும். மற்றவங்களுக்காக நீங்கள் செய்கிற உதவிக்கான கால அளவு ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம். ரொம்ப அதிக நேரத்தெல்லாம் வந்து செஞ்சிங்கன்னா அது வேலையாக மாறிடும். அது உதவி கிடையாது, அது வேலையாக மாறிடும். அதுக்கப்புறம் அவங்க ஊதியம் கொடுக்கணும். அதிக நேரம் வேலை வாங்கினால் அதற்கு ஊதியம் தர வேண்டும். குறைந்த நேரம் வேலை வாங்கினால்தான் அதற்கு பெயர் உதவி, அதற்கு நன்றி போதுமானது. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஒருத்தர்கிட்டருந்து உதவி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம நன்றி நன்றிங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒருத்தர்கிட்ட உங்கள் நண்பர்கிட்டயோ அல்லது உங்கள் பிள்ளைகிட்டயோ வேலை வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஊதியம் கொடுக்கணும். உங்களுடைய பிள்ளையாக இருக்கலாம், உங்களுடைய மகனாக இருக்கலாம். உங்களுடைய மகன்கிட்ட இருந்து நீங்கள் வந்து ஒரு இப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை வாங்குறீங்கன்னா அதுக்கு நீங்கள் கூலி கொடுக்கணும். அதுவே அஞ்சு பத்து நிமிஷம் வேலை பார்க்குறீங்கன்னா நல்லா வேலை பார்த்தா சூப்பராக வேலை பார்த்த ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றியை பரிசாக கொடுத்துடலாம், ஊதியமாக கொடுத்துடலாம். அது உதவிக்கா உதவின்னா அது கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடியது, வேலைன்னா அது அதிகமான நேரத்தில் செய்யக்கூடியது. அதனால் கீழ்ப்படிதலை வளர்த்துக்கொள்ளணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உறவினர்கள், நண்பர்கள், இவங்களில் யாரெல்லாம் பெரியவங்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி செய்ய கற்றுக்கோங்க. உதவி செய்கிறதுக்கு ஆர்வமாக இருங்க. ஆனால் அந்த உதவிக்கான கால அளவு ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம், இப்படி சின்ன சின்ன நேரமாக தான் இருக்கணும். ரொம்ப நேரம் செலவழித்து ஒருத்தருக்கு உதவி பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஏமாறுறீங்க. உங்களை அப்போ அதுக்கு நீங்கள் கூலி கேட்டு வாங்கிக்கணும், கூலி கேட்டு வாங்கிக்கணும். ரொம்ப நேரமாக அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமாக ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்க, உங்கள் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் அப்பா கிட்டேருந்து அப்பா இது கூலி கொடுங்கன்னு கேட்டு வாங்கிடுங்க. நீங்கள் உங்கள் ஒரு அப்பாவாக இருந்தால் உங்கள் பிள்ளைகிட்டேருந்து ஒரு மணி நேரமாக வேலை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு கூலி கொடுத்துருங்க. ஒரு நூறுரூபா இருந்தால் புடி அப்படின்னு கொடுத்துருங்க. அப்போ தான் உதவிக்கும் வேலைக்கும் உள்ள வித்தியாசம் அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். நம்ம பணிவை வளர்த்துக்கணும் அப்படின்னா, கீழ்ப்படிதலை வளர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பெரியவர்களுக்கு உதவி பண்ணணும். பெரியவர்களுக்கு நாம் செய்கிற உதவிங்கிறது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அவ்வளோதான். இந்த மாதிரி உதவிகளை செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் என்ன நடக்கும், நமக்குள்ள பணிவு அதிகரிக்கும், கீழ்ப்படிதல் அதிகரிக்கும். அந்த பணிவும் கீழ்ப்படிதலும் அதிகரித்தாதான் பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் உறவு முறையே ஏற்படும்.
இன்றைக்கி சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் உறவு முறையே ஏற்படலை. ஏன் தெரியுமா? பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு அப்பா தான் மகன்கிட்ட பேசிக்க மாட்டேன்றாரு, ஒரு பேரன் தான் பேத்தங்க பே ஒரு தாத்தா கிட்ட பேசிக்க பேசிக்க மாட்டேன்றார், ஒரு பே ஒரு பேரன் தான் பா பாட்டிக்கிட்ட பேசுறதில்ல, ஒரு மகன் தனது அம்மா கிட்ட பேசுறதில்ல. பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் ஒரு உறவு முறையே இல்லை, பேசுகிற வழக்கமே கிடையாது. சும்மா பார்க்குறாங்க, அவ்வளோதான். காரணம் என்னென்னா, இந்த உதவி செய்கிற வழக்கமே இல்லை. நீ பெரியவர்களுக்கு உதவி செய்ய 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 என்ன ஆகும்னா, பெரியவர்களோடு நீ நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிருவ, பேச ஆரம்பிச்சிருவ. நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், நம்மலாம் பெரியவங்ககிட்ட பேசுறது இல்லையே, பெரியவங்க நம்மக்கிட்ட பேசுறது இல்லையே, என்னவா இருக்கும், எது எதனால் இப்படி, அந்த திறனை நீ எப்படி வளர்த்துக்கிறது? இன்றைக்கி ஆண்கள் பெண்கள்கிட்ட பேசுறதில்ல, பெண்கள் ஆண்கள்கிட்ட பேசுறதில்ல. காரணம் என்னன்னா, இந்த உதவி செய்கிற வழக்கம் குறைஞ்சி போச்சு. பெண்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டீங்களா, பெண்களுக்கு உதவி செய்ய பழகுங்க. பெண்கள் கேட்குற உதவிகளை செய்ய பழகுங்க. பெண்கள் ஆனால் அந்த உதவி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாக தான் இருக்கணும். அதுதான் உதவி. அதுக்கு அதிகமாக ஒரு பொண்ணுக்கு நீ ஒரு மணி நேரம் வேலை பார்க்குற, அடிக்கடி தினமும் ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்து கொடுக்குற அப்படின்னா அது அடிமைத்தனம். அதுக்கு நீ கூலி கேட்கணும். உதாரண இப்போ வந்து ஆண்கள் வந்து என்ன பண்ணுறான், பெண்களை வீட்டில் உட்கார வச்சு வேலைக்கு போகிறான், சம்பாதிச்சு பெண்கள் கையில் கொடுக்குறான். அந்த சம்பாத்தியத்தோட வேல்யூ என்னது? பல மணி நேரம் உழைச்சாதான் அந்த சம்பாத்தியம் அந்த ஆணுக்கு கடையில் கையில் கிடைக்கும், பல மணி நேரம். அப்போ அது வந்து உதவியா அடிமைத்தனமா? நீ ஒரு பெண்ணிற்கு என்ன பண்ணுற உதவின்னா என்னது? அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான் உதவி. அதுக்கு நன்றி மட்டுமே போதுமானது, கூலி கொடுக்க தேவையில்ல. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை வாங்குற அப்படின்னா அதுக்கு நீ கூலி கொடுக்கணும். அப்படி நீ கூலி கொடுக்கல அப்படின்னா அது அடிமைத்தனம். கூலியை நீ உனக்கு தேவை, நீ ஒருத்தருக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக உதவி செய்கிறப்பா, அதுக்கு உனக்கு கூலி தரவில்லை என்றால் நீ அடிமையாக இருந்திருக்கிறாய். அது உதவி கிடையாது, அது அடிமைத்தனம். அவங்க கூலி கொடுத்தாங்கன்னா அது வேலையாக மாறுது. கூலி கொடுக்காம நீ வந்து கூலியை வாங்காமல் வந்துட்டேன்னா நீ அடிமையாக இருந்திருக்கிறேன்னு அர்த்தம். உதவிங்கிறது அஞ்சு பத்து நிமிஷத்தில் முடியும். அப்போது நீ பெண்களை வேலைக்கு போகாமல் வீட்டிலே உட்கார வச்சு அவங்களுக்காக நீ சம்பாரிச்சு போடுற, போய் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை பார்க்குற, தினமும் வேலை பார்க்குற, மாத கடைசியில் சம்பளத்தை வாங்கி உன் பொண்டாட்டியை வந்து நீ வேலைக்கே போகக்கூடாதுன்னு வீட்டிலே உட்கார வச்சு நீ சம்பளத்தை அவங்க கையில் கொடுக்குற. அதுக்கு பேர் உதவியா என்னது? அடிமைத்தனமா? ஏன்னா அந்த சம்பளம் வந்து பல நாள் வேலை பார்த்து தான் அந்த சம்பளத்தை நீ கொடுக்குற, பல மணி நேரம் வேலை பார்த்து தான் அந்த சம்பளத்தை மனைவி கையில் கொடுக்குற. மனைவியை வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டு மனைவிக்கு தேவையான பொருளாதாரம், பணம், உணவு எல்லாத்தையும் உன் உணவு உன் சம்பாத்தியத்தில் தான் கொடுக்குற. அப்போ நீ செய்கிறது உதவியா அடிமைத்தனமா? நீ பல மணி நேரம் வேலை பார்த்து தான் அந்த பணத்தை சம்பாதிக்கிற. பெண்களை வேலைக்கே போக விடாமல் வீட்டில் உட்கார வச்சு தான் அந்த பணத்தை அவங்க கையில் கொடுக்குற. அப்போ நீ செய்கிறது உதவியா அடிமைத்தனமா? நீ அடிமையாக இருக்கிறன்னு அர்த்தம். ஏன்னா பல மணி நேரம் வேலை செய்கிற, இப்போ அஞ்சு பத்து நிமிஷம் வேலை செஞ்சால் தான் அது உதவி. நான் என் மனைவிக்கு செய்கிற உதவி என்பது என்னவென்றால், எனது வருமானத்தை அவளை அவளை வேலைக்கு போகாமல் வீட்டிலே உட்கார வச்சு என் வருமானத்தை அவள் கையில் இதை தூக்கி கொடுத்துருவேன், என் கை அவள் கையில் கொடுத்துருவேன், அப்போ நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லாது. அது பேர் அடிமைத்தனம்.
ஏன்னா உதவிக்கும் அடிமைத்தனத்துக்கும் வித்தியாசம். கூலி வாங்கலைன்னா உதவின்னா அஞ்சு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான் உதவி. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நீ செய்யக்கூடியது தான் உதவி. அதுவே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செஞ்சேன்னா அதுக்கு பேர் வேலை. அந்த வேலைக்கு நீ கூலி வாங்கலைன்னா அந்த அதுக்கு பேர் அடிமைத்தனம். இதுதான் அடிமைத்தனத்துக்கும் வேலைக்கும் உதவிக்கும் உள்ள வித்தியாசம். அது தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நம்ம பெரியவர்களுக்கு பெரியவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல உதவி செய்ய கற்றுக்கோங்க. பெரியவர்களுக்கு, பெண்களுக்கு எந்த அளவுக்கு பெரியவர்களுக்கும் பெண்களுக்கும் உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பேசுவதற்கான தகுதி கிடைக்கும். இன்றைக்கி ஏன் பெரியவர்கள்ட்ட சிறியவர்கள் பேசிக்க முடியாது? அந்த உறவு முறை இல்லை பாருங்கள். பெரியவர்கள் பெரியவர்கள்ட்ட போய் யாராவது பேசுகிறாங்களா? பெண்கள்கிட்ட போய் ஆண்கள் பேசுகிறது குறைஞ்சி போச்சு. காதல் என்பது அதனால தான் இங்கே குறைஞ்சி போச்சு. காதல் என்பது இல்லை. ஏன்னா பேச பேச தெரில. பேச்சு திறனை, பெண்களிடம் பேசுகிற திறனை எப்படி வளர்த்துக்கொள்ளணும்னா பெண்களுக்கு உதவி செய்யுங்க. அப்போ தான் பெண்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள் என்ன பண்ணணும்னா ஆண்கள்கிட்ட போய் உதவி கேளுங்க, எனக்கு இந்த வேலையை செஞ்சு. ஆனால் நீங்கள் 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 கேட்குற வேலை அஞ்சு பத்து நிமிஷத்தில் அந்த ஆண்களால் உங்களுக்கு செய்து கொடுக்கப்பட வேண்டும். ரொம்ப நேரம் கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் வேலை, அதுக்கு நீங்கள் கூலி கொடுக்கணும். ஒரு ஆண்கிட்ட போய் நீங்கள் அரை மணி நேரம் வேலை வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு உதவின்னு சொல்லிவிட்டு அரை மணி நேரமாக வேலை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு கூலி கொடுத்துருங்க. நன்றிங்கிறது மட்டும் போதாது. அதனால் பெண்கள் வந்து ஆண்களிடம் உதவி கேளுங்க, வேலை கேட்காதீங்க. நீங்கள் கேட்குற உதவி அஞ்சு பத்து நிமிஷத்தில் இருக்கக்கூடிய. அப்புறம் ந உதவிங்கிறது இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் ஆண்கள்கிட்ட பேசணும், அதுதான் உதவி. ஆண்களிடமிருந்து பெண்களுக்கு கிடைக்கிற உதவிங்கிறது என்ன தெரியுமா? பேசுங்க. போய் பேசுகிறது தான் பெண்களுக்கு ஆண்கள் செய்கிற உதவி. அவர்கள் பெண்கள் பேசுவதை கேட்பது தான் பெண்களுக்கு ஆண்கள் செய்கிற உதவி. பெண்களுக்கு பேசணும், ம அப்போ தான் அவங்களுக்கு மனசில் அமைதி ஏற்படும். அதுக்கு ஆண்கள்கிட்ட போய் பேசணும். அப்போ பெண்கள் பேசுவதை ஆண்கள் கேட்க வேண்டும். அது வந்து பெண்களுக்கு ஆண்கள் செய்கிற உதவி. அந்த மாதிரி அதுக்கு அதுக்கு அதுக்கான வெறும் பேசுகிறது மட்டுமே இல்லாமல் சின்ன சின்ன உதவிகள் ஏதாவது கேட்குறாங்களா அதை செய்கிறதுக்கு ஆர்வமாக இருங்க. அப்போ அதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையான இடைவெளியை குறைத்து அவர்களுக்கிடையே ஒரு உறவு முறையை உருவாக்கும். ஆனால் இந்த நீங்கள் இன்னும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இது இயற்கை விதிமுறை. இப்போ நான் சொன்னது இயற்கை விதிமுறை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான விதிமுறைகளால் செயல்படக்கூடியது. இங்கே வந்து பெரியவர்கள் யார் என்றால் இப்போ ஆண்கள் தான். ஆண்களிடம் ஆண்கள் பேசுவதைத்தான் பெண்கள் கேட்க வேண்டும். அப்போ பெண்கள் தான் ஆண்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எப்படி உதவி செய்ய வேண்டும்? ஆண்கள் பேசுவதை பெண்கள் கேட்க வேண்டும். ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறாங்கன்னா அதை கேளுங்க, கேட்பதற்கு ஆர்வமாக இருங்க. இங்கே ஏன் ஆண் பெண் இருக்கு உறவு முறை அதிகமாக இல்லை, ஆண்களும் பெண்களும் ஏன் பேசிக்கிறது இல்லை அப்படின்னா இங்கே உறவு முறை தலைகீழாக மாறி போச்சு, அதை புரிஞ்சிக்க தெரில.
இப்போ இங்கே எல்லாமே ஆண்கள் எல்லாம் பெண்களாக மாறிவிட்டாங்க, பெண்கள்லாம் ஆண்களாக மாறிட்டார்கள். இப்போ பெண்கள்னால் பெரியவர்கள் என்று பேர். அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் பெரியவர்கள். அப்படி என்றால் ஆண்களெல்லாம் பெண்களாக, அதாவது பெரியவர்களாக மாறிவிட்டார்கள். பெண்களெல்லாம் குழந்தைகளாக மாறிவிட்டார்கள், அதாவது ஆண்களாக மாறிவிட்டார்கள். அதுதான் நான் அப்படி சொன்னேன். அப்போது இங்கே வந்து பெண்கள் ஆண்களாக, பெண்கள் பெண்கள் இப்போ ஆண்களிடம் ஆண்கள் தான் இப்போ பெரியவர்கள் என்பதால் ஆண்கள் பேசுவதை பெண்கள் ஒரு ப பத்து நிமிஷம் டெய்லி கே அந்த மாதிரி கேட்குற வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதுதான் ஆண்களுக்கு செய்கிற உதவி. ஆண்களுடைய மனசு வந்து அமைதி அடையும். இது செயற்கையான விதிமுறையால் இயங்குகிற உலகம். அதனால் பெரியவர்களிடம் நீங்கள் வந்து பெரியவர்களிடம் நல்லா பேசணும், பழகணும் அப்படின்னா பெரியவர்களுக்கு உதவி செய்ய கற்றுக்கோங்க. உதவி செஞ்சாங்கன்னா கீழ்ப்படிதல் அதிகரிக்கும், பணிவு அதிகரிக்கும், இந்த அதிகரிக்கும். பெண்களுக்கு உதவி செய்யுங்க, உதவி பெண் ஆண்களுக்கு பெண்கள் உதவி செய்யுங்க. அப்போ தான் ஆண் பெண் உறவு சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து ஆண்களுக்கு உதவி செய்யணும், ஆண்கள் பேசுகிறத கேட்கணும். அப்போ தான் ஆண் பெண் உறவு சிறப்பாக இருக்கும். அதை பெண்கள் செய்கிறாங்களா? கட்டுப்பாடுங்கிற பேரில் நான் ரொம்ப ஒழுக்கமானவ, நான் கட்டுப்பாடான ஆண்களை தலைமிருந்து கூட பார்க்க மாட்டேன், நான் கற்புக்கே பெரிய தலைவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் போர்வை அணிஞ்சிக்கிட்டு தன்னை தனிமைப்படுத்தி கொடுக்குற ஒரு நடைமுறை. அப்படி தான் அவங்கள வளர்த்துருக்காங்க அப்பா அம்மா. நீ ஆம்பளைகிட்ட பேசாத, அங்கே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன ஆகுதுன்னா அந்த ஆண் பெண் உறவு முறையே இல்லாமல் செஞ்சிடறாங்க. ஆண்கள் பெண்கள் பேசிக்கிற வழக்கமே இல்லை. பெண்களை பற்றி ஆண்களுக்கு தெரியல, ஆண்களை பற்றி பெண்களுக்கு தெரியல. இந்த மாதிரி ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக உட்கார வச்சுட்டாங்க.